காலையிலேருந்து நைட்டு இல்லை, இப்போ அரை நைட்டு மறுநாள் வரைக்கும் வேலை செய்கிறவங்களாம் இருக்காங்க. ஆனால் அதோடைய பணத்தைன்னு பார்த்தோம்னா அந்த பணம் கையில் நிற்கிறது. உழைச்ச பணம்லாம் எங்கே தான் போதோ தெரியல. அதுக்கு ஒரு எளிமையான பரிகாரம் தான். ஒன்றும் செலவு பார்த்தாலும் ஒன்றும் பெரிய செலவு இல்லை. எல்லாமே வந்து ஒரு 300-500 ரூபாய்க்குள்ளே தான் செலவு. ஆனால் பணம் தங்கிறதுக்கு ஒரு நல்ல, ஏன்னா நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க, ஆனால் அந்த பணம் வந்து எத்தனை நாள் இருக்குதுன்னு தெரியல, உடனே கரைஞ்சி போகுது. அதை பீரோலையோ சாமிக்கிட்டேயோ பேக்லேயோ வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் தங்கும். உங்களுக்கு அதாவது எப்போவுமே உங்கள் கையில் பணம் நம்மகிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எப்போதுமே உங்கள்கிட்ட பணம் இருந்துக்கிட்டே இருக்கணுமா, பணம் கரையக்கூடாது, நம்மகிட்ட பணம் ரொட்டேஷன்லேயே இருக்கணும் அப்படின்னா அதுக்கும் பரிகாரம் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க, ஆனால் அந்த பணம் வந்து எத்தனை நாள் இருக்குதுன்னு தெரியல, உடனே கரைஞ்சி போகுது. பணம் தங்குறதே கிடையாது. நிறைய கஷ்டப்படுவாங்க. சில பேரெல்லாம் நாள் முழுக்க வேலை செய்கிறவங்களாம் இருக்காங்க, ஓயாமல் நாள் முழுக்கன்னா காலையிலேருந்து நைட்டு இல்லை, இப்போ அரை நைட்டு மறுநாள் வரைக்கும் வேலை செய்கிறவங்களாம் இருக்காங்க. ஆனால் அதோடைய பணத்தைன்னு பார்த்தோம்னா அந்த பணம் கையில் நிற்கிறது இல்லை. உழைச்ச பணம்லாம் எங்கே தான் போதோ தெரியல. அது கடனுக்கு போதா இல்லை விரயத்துக்கு போதான்னு தெரியல. நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. சரி, இப்போது இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் அது போக நம்மக்கிட்ட பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும், எப்போவுமே நம்ம கையில் இருந்தால் நல்லாயிருக்கும், பணம் கரைசல் கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலான்னா, இந்த நன்னாரி சக்கை, அதாவது நன்னாரி வேருன்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில் கேளுங்க, கிடைக்கும் அது. அப்புறம் வந்து வெட்டி வேருன்னு ஒன்று, அதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஆனால் என்ன பண்ணுங்கள், வெட்டி வேர் மட்டும் ரெண்டு குவாலிட்டி இருக்கும். ஒன்று வந்து அந்த அடி சக்கை, வெட்டி வேருடைய மேல் சக்கைக்கு வரும். அதாவது வேறு கீழே போயிட்டு அதையும் கட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. திரைக்கு மேலே அந்த புல்லு மாதிரி இருக்கும் இதில் வெட்டி வேருக்கு. அது வேணாம், முழுக்க முழுக்க குவாலிட்டியானதாக வாங்கிக்கணும். அதாவது பூமிக்கு கீழே போகிறதையே வாங்கணும். அது நாட்டு மருந்துகளில் கேட்டாலுமே சொல்லுவாங்க, கொஞ்சம் குவாலிட்டியாக வேணும்னா கொஞ்சம் ரேட்டு கூட அது. அப்போது நமக்கு வெட்டி வேறு, அப்புறம் நன்னாரி சக்கை, இந்த ரெண்டு. மூணாவதாக ஒரு பொருள் இருந்தால் நல்லாயிருக்கும். ஆலமரத்துடைய விழுது இருக்குல்ல, அந்த விழுது நமக்கு வேணும். அந்த ஆலமரத்துடைய விழுதை போயிட்டு இப்படி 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 சக்கை நீட் நீட்டாக தொங்கும், அது ஜடாமுடி மாதிரி தான் தொங்கிட்டு கிடக்கும். அதை போயிட்டு கொஞ்சம் கல்லால் தட்டி கட் பண்ணிக்கங்க. கத்திரியெல்லாம் போடாதீங்க, இரும்பு போடாமல் ரெண்டு கல்லை துடி ஒன்றோட ஒன்று அடித்தோம்னா அது நசுங்கி கீழே வந்துடும். அது இந்த நூல் மாதிரி தான் இருக்கும், கனம் கம்மியாக தான் இருக்கும், அதனால் ஈஸியாக எடுத்துக்கலாம். அது இந்த மூணுத்தையும் கொண்டாந்து சின்ன சின்னதாக, அதாவது எப்படின்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், வந்து நம்ம கத்தி படாமல் சும்மா அந்த கருங்கல் இந்த மாதிரி எதனா வந்து அப்படி தட்டு தட்டுனே துண்டு துண்டா துண்டு துண்டாக விழும். அது எல்லாமே இப்போ நான் சொல்கிறதெல்லாம் நன்னாரி சக்கை மட்டும்தான் கொஞ்சம் கனமாக இருக்கும். அந்த உரல் மாதிரி இல்லை மத்து அதெல்லாம் போட்டு இடிச்சிங்கன்னா அது ஒரு மாதிரி சக்க சக்கையாக ஆகிடும். இப்போ எல்லாமே கொஞ்சம் சக்க சக்கையாக ஆகிடும். இதை என்ன பண்ணுங்க, அர்த்தர் நாட்டு மருந்து கல்ல கேளுங்க, அர்த்தர்னு கேளுங்க. இந்த அர்த்தர் வாங்கி இதை எல்லாத்தையும் தூக்கி என்ன பண்ணுங்க, ஒரு கிண்ணத்தில், பீங்கான் கிண்ணம் இல்லைன்னா கண்ணாடி கிண்ணம், ஏன்னா சில்வரு மற்ற விஷயங்கள் வேண்டாம், பிளாஸ்டிக்கு பயன்படுத்தவே கூடாது. சில்வரு இல்லை பீங்கான் வச்சுக்கோங்க. அதில் போட்டு இந்த அர்த்தர் வந்து வாங்கி ஒரு 100 ml வாங்கிக்கிங்க. வாங்கி பூரா அதில் ஊற்றிடுங்க. எதில் இந்த நான் சொன்ன இந்த மூணு பொருள் இருக்குது பாருங்கள். எதெல்லாம்? நன்னாரி, வெட்டி வேறு, ஆலமரத்தொடி விழுது, இது மூணுத்தையும் நசுக்கி போட்டிருக்கோம் இல்லையா, அதில் இதை ஊற்றுருங்க. இதை ஊற்றிட்டு மல்லிப்பூ வாங்கிக்கிங்க. நல்லா உதிரி பூ தான் வேணும், நம்ம கட்டின பூ வேணாம். வாங்கி அந்த அந்த பவுலில் மேலே அதான் மேலேன்னா அதுக்கு இதுக்கெல்லாம் மேலே அப்படியே தூவி அப்படியே மேலே வச்சுருங்க. கொஞ்சம் ஒரு 100 கிராம் 150 கிராம் வாங்கி அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 4-5 நாள் விட்டுடுங்க. அதுக்கப்புறம் அந்த பூ வரைக்கும் கொண்டு எடுத்து தூக்கி போட்டுடலாம். பூ மட்டும் வாடி போயிட்டுருக்கும் பாருங்கள். எடுத்து தூக்கி போட்டிங்கன்னா மீதி வந்து அந்த நம்ம அந்த மூணு ஐட்டமும் அந்த அர்த்தரும் இருக்கும் அதுலேயே. அப்படியே எடுத்து வச்சுட்டு அதை என்ன பண்ணுங்கள், எடுத்து ஒரு துணியில், நல்லா பட்டு துணி, பட்டு துணின்னா இப்போ எப்படா பட்டு துணின்னு கேட்காதீங்க. இதே நாட்டு மருந்து கடைக்கு போங்க, அங்கே ஹோமப்பட்டு, அதாவது ஓமத்தில் போடுறதுக்குனே பட்டு இருக்குது. மஞ்சள் கலரு, சிகப்பு, பச்சை, ப்ளூ, இது மாதிரி நிறைய கலர் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு பச்சை கலரு, மஞ்சள் கலரு, சிகப்பு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கலரில் வாங்கிக்கிங்க. வாங்கி இந்த ஐட்டத்தெல்லாம் அதில் வச்சு ஒரு முடி போட்டுங்க. முடி போட்டு அதை பீரோலையோ சாமிக்கிட்டேயோ பேக்லேயோ வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் தங்கும். உங்களுக்கு அதாவது எப்போவுமே உங்கள் கையில் பணம் நம்மகிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு எளிமையான பரிகாரம் தான். ஒன்றும் செலவு பார்த்தாலும் ஒன்றும் பெரிய செலவு இல்லை. எல்லாமே வந்து ஒரு 300-500 ரூபாய்க்குள்ளே தான் செலவு. ஆனால் பணம் தங்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். இதை நீங்கள் இன்னும் கூட ஒன்று செய்யலாம். உள்ளே நம்ம இந்த பீங்கானில் போட்டு ஊற வச்சுருக்குறோம்ல, இதை எடுத்து ஒரு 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 மூட்டை கட்டி பீரோவில், இன்னொரு மூட்டை கட்டி சாமிக்கிட்ட, இன்னொன்று சின்னதாக கட்டி நம்ம பேகு, பர்ஸு, இது பேக்கில் இல்லை ஸ்லீவாக எடுத்து கூட நீங்கள் பர்ஸில், ஆண்கள் பர்ஸில் மூட்டையாக வைக்க முடியாது, அதில் வச்சுக்கலாம். இப்படி நீங்கள் இருக்கிறதையே பிரிச்சுக்கலாம். பிரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பணம் தங்கும், பணம் சேரும், சீக்கிரம் விரயம் வராது. நம்ம பணத்தை எந்த நேரமும் நம்ம கையில் பணம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், பர்ஸ்லேயும் பணம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
பேங்க்கில் லாக்கர்லாம் வச்சுருக்கீங்கன்னா கூட அங்கே கூட இதை எடுத்து போய் வச்சுக்கலாம். அது ஒன்றும் தப்பு இல்லை, ஒன்றும் கெட்டு போகிற ஐட்டம் கிடையாது, மற்றவங்கள பாதிக்கிற ஐட்டமும் கிடையாது. ஆனால் வாசனையாக இருக்கும், அதுதான். மற்றபடி ரொம்ப நல்ல விசேஷம். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்ற நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.